ஒப்புரவாகிறோமோ? உலகிலே நம்முடைய உறவுகளாலும் உடன்பிறப்புகளாலும் நண்பர்களாலும் ஏமாற்றப்படுகிற பொழுது, இன்னும் பிற காரணங்களால் ஓரம் கட்டப்படுகிற பொழுது மனம் வேதனையடைந்து அவர்களை மன்னிப்பதற்கு மனம் மறுத்து விடுகிறதே. ஒப்புரவாக வேண்டும் என்ற எண்ணம் ஒரு காலம் நம்முடைய இருதயத்தில் வருவதில்லை. பிறரால் ஏமாற்றப்படுகிற அனுபவம் அப்படிப்பட்ட ஒரு நிலைக்கு நம்மை அழைத்து சென்று விடுகிறது. அதோடு மாத்திரமல்ல, மரணமே வந்தாலும் என் காலடி அவர்கள் வீட்டிலே வைக்க மாட்டேன் என்று வைராக்கிய வார்த்தைகளை இன்றைக்கு அள்ளி வீசிக்கொண்டிருக்கிற உலகத்தை பார்த்து கொண்டிருக்கிறோம். ஏசா யாக்கோபால் ஏமாற்றப்பட்டால் இந்த யாக்கோபை ஏற்றுக்கொள்ளுகிற ஒரு மனப்பக்குவத்தை ஏசா பெற்றுக் கொள்ளுகிறதை பார்க்கிறோம். வேதம் சொல்லுகிறது, ஆதியாகமத்தின் புத்தகம் 33ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம் இப்படியா எழுதப்பட்டிருக்கிறது. தான் அவர்களை முன்னாக நடந்து போய் 7 விசை தரை மட்டும் குனிந்து வணங்கி தன் சகோதரன் கிட்ட சேர்ந்தான். இங்கே என்ன அருமையான ஒரு தாழ்மை இந்த யாக்கோபிடத்திலே வெளிப்படுகிறது. ஒரு விசை குனிந்து வணங்குவதற்கு இன்றைக்கு நமக்கு மனம் இல்லை. ஆனால் அத்தனை பெரிய சொத்துக்களை உடையவனாயிருந்தாலும் 7 விசை தரை மட்டும் குனிந்து வணங்கி தன் சகோதரன் அருகே போய் சேருகிறான். அப்பொழுது ஏசா எதிர்கொண்டு ஓடி வந்து அவனை தழுவி அவன் கழுத்தை கட்டிக்கொண்டு அவனை முத்தம் செய்கிறதை வேதம் சொல்லுகிறது. அதோடு மாத்திரமல்ல, இந்த யாக்கோபு பாருங்கள், இந்த உலகத்திலே சில நேரங்களிலே நாம் யாரிடத்திலாவது ஒப்புரவாக வேண்டும் என்று சொன்னால், மன்னிப்பை பெற வேண்டும் என்று சொன்னால், நம்மிடத்திலே இருப்பது எதையாவது எடுத்து செல்லுகிறோம் அல்லது எதையாவது ஒன்றை வாங்கி செல்லுகிறோம். அதே போல இந்த ஏசாவுக்காக யாக்கோபு மந்தையை கொண்டு போய் சேர்ப்பதை பார்க்கிறோம். 8ஆம் வசனம் சொல்லுகிறது, அப்பொழுது ஏசா எனக்கு எதிர்கொண்டு வந்த அந்த மந்தையெல்லாம் என்னத்துக்கு என்று சொல்லுகிறான். அதற்கு என் ஆண்டவனுடைய கண்களிலே எனக்கு தயவு கிடைக்கிறதற்கு என்று யாக்கோபு பதில் உரைக்கிறார். எனக்கு போதுமானது உண்டு என்று சொன்னாலும் யாக்கோபு வலியுறுத்தி, உம்முடைய கண்களிலே எனக்கு தயவு கிடைத்ததே ஆனால் என் வெகுமதியை என் கையிலிருந்து ஏற்றுக்கொள்ளும் என்று சொன்னதின் விளைவாக ஏசா அதை ஏற்று அங்கீகரித்து அப்படியே தன்வசப்படுத்தி வைத்துக் கொள்ளுகிறதை பார்க்கிறோம். அதோடு மாத்திரமல்ல, இவன் குடும்பமாய் ஒப்புரவாகிறதையும் வேதம் பதிவு செய்கிறது. 6ஆம் வசனம் சொல்லுகிறது, பணிவிடைக்காரிகளும் அவர்கள் பிள்ளைகளும் சேர்ந்து வந்து வணங்கினார்கள். லேயாளும் அவள் பிள்ளைகளும் சேர்ந்து வந்து வணங்கினார்கள். பின்பு யோசேப்பும் ராகேலும் சேர்ந்து வந்து வணங்கினார்கள். அப்படி என்றால் ஒரு முழு குடும்பமான ஒரு ஒப்புரவாகுதலை இங்கே பார்க்க முடிகிறதே. நம்முடைய வாழ்க்கையிலும் இன்றைக்கு நாம் மாத்திரம் ஒப்புரவாகி அப்படியே தனித்து நின்று விடாதபடி நாம் குடும்பத்தோடு சேர்ந்து ஒப்புரவாகி மன்னிப்பை பெற்று மன்னிப்பை கொடுத்து பரலோகத்தை சொந்தமாக்க இயேசுவே எங்களை உம்முடைய கரத்திலே தருகிறோம், ஒப்படைக்கிறோம்.